தடவை ஒண்ண சொல்றீங்களா ஒருத்தப்படியா மா மாயண்ணிருக்காக மாப்பள்ளக்கச்சாமிறவினாம் வந்திருக்காக மாமா என்னப்பா என்ன சார் என்னமா பொண்ணு பாக்க வேண்டாம் பொண்ணு இல்ல ஒரு காப்பி எக்கி கொடுத்து கொடுத்து மாப்பிள்ள அதுவும் ரெண்டு வார்த்தை பேசி பொண்ணுகிட்ட நான் ரெண்டு வார்த்தை பேசினால சுகமான முடிவு பெற முடியும்

முதல்ல பொண்ண வர சொல்லியா மாமா நின்று சொல்லுவான் எனக்கு காசு குடிக்கிற பழக்கம் க எடுத்துக்க அமைதி அமைதி எடுத்துக்கோங்க தேங்க்ஸ் வெல்கம் வாமா சுற்றியா போகுது உ